அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்ட திமுக நிர்வாகி எம்பி எழிலரசன் அவர்கள் அக்கட்சியிலிருந்து வெளியேறுவதாக அறிவிப்புகள் வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் திமுக மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளையும் வைத்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுகவிலிருந்து ஒருவர் வெளியேறுகிற செய்தியை நாம் ஏன் பேச வேண்டும் என்றால், நாம் தமிழர் கட்சியிலிருந்து எங்கோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு உறுப்பினர் வெளியேறினால் உடனடியாக தலைப்பு செய்திகளை வெளியிட்டு வீடு தேடி போய் அவரை பேட்டி எடுத்து அதை ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக, அதாவது நாம் தமிழர் கட்சியின் கூடாரமே காலியாகிவிட்டது என்று பேசக்கூடிய ஊடகங்களில் எந்த ஊடகமும் இந்த செய்தியை வெளியிடவில்லை. அதனால் நாம் இந்த செய்தியை வெளியிட வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறோம். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சேலம் மாவட்டத்தினுடைய திமுக நிர்வாகி எம்பி எழிலரசன் அவர் இன்னைக்கு ஒரு பதிவை போட்டிருக்கார் எக்ஸ் தளத்தில். என்னன்னா, விலகல் அறிவிப்பு. அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சேலம் மத்திய மாவட்ட கழகத்தில் தகவல் தொழில்நுட்ப அணியில் முன்னாள் மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளரும் தற்போதைய ஒன்றிய பிரதிநிதியாக செயல்பட்டு வந்த சேலம் எம்பி எழிலரசன் ஆகிய நான் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இன்றைய தினம், இன்று முதல் கீழ்காணும் காரணங்களால் கட்சியிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விலகிக் கொள்கிறேன். அவர் கட்சியிலிருந்து வெளியேறினது கூட பிரச்சனை இல்லை, ஆனால் அதற்கு அவர் வைத்திருக்கிறார் வைத்திருக்கிறார் தெரியுமா காரணங்கள், அதுதான் ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கிறது. என்ன காரணங்கள் வைத்திருக்கிறார் அப்படின்னா, ரெண்டு முக்கியமான காரணங்கள். முதல் காரணம், திமுக ஆட்சிகளில் தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை, கட்சியில் எந்த முக்கியத்துவமும் அளிப்பதில்லை என்கிற மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இது சாதாரண குற்றச்சாட்டு அல்ல, இது சாதி ரீதியான ஒரு குற்றச்சாட்டை திமுக மீது வைத்திருக்கிறார். இந்த குற்றச்சாட்டை திமுக மீது உண்மையிலே அவரை இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைத்ததுக்கு அவரை வந்து நம்ம வந்து பாராட்ட வேண்டும், வாழ்த்த வேண்டும். ஏனென்றால் திமுக எந்த அளவிற்கு ஒரு தலித் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும், எல்லோருக்குமே தெரியும். நாம் தொடர்ந்து அது குறித்து பேசி கொண்டிருக்கிறோம். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தங்களை பட்டியலின மக்களினுடைய பாதுகாவலனாக, தலித் மக்களினுடைய பாதுகாவலனாக சொல்லிக் கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் பட்டியலின மக்களினுடைய நிலைமை எந்த அளவிற்கு இருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். அதை அந்த கட்சியிலிருந்தே ஒருவர் எதிர்த்து பேசியிருப்பது என்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம்னா, இவருடைய குற்றச்சாட்டை இன்றைக்கு திமுகவினர் வந்து மறுத்து வருகிறார்கள். அவர் மீது பல சாயங்களை எல்லாம் பூசி, சாதி சாயங்களை எல்லாம் பூசி வழக்கம் போல் திமுக மறுத்து வருகிறார்கள். நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இவர் சொன்னது போல் தலித் மக்களுக்கு திமுக செய்த நன்மைகள் என்ன, அதை திமுக பட்டியலிட வேண்டும். திமுக ஆட்சியில் இன்றைக்கல்ல, அவரே குறிப்பிடுறார் என்னன்னா, திமுக ஆட்சிகளில் என்றுதான் குறிப்பிடுகிறார். இந்த மூன்றரை ஆண்டுகால திமுக ஆட்சியில் என்று குறிப்பிடவில்லை. திமுக ஆட்சிகளில், திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் தலித்துகளுக்கு பாதுகாப்பும் இருக்காது, ஆட்சியிலும் தலித்துகளுக்கு பாதுகாப்பு இருக்காது, கட்சியிலும் முக்கியத்துவம் இருக்காது என்கிற குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அது அந்த குற்றச்சாட்டுக்கு அண்ணன் ஆ ராசா அவர்களை சான்று. அண்ணன் ஆ ராசா அவர்களை பெரம்பலூரிலிருந்து நீலகிரியில போய் தனி தொகுதியில் போட்டியிட வைக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். இது என்னைக்கு நேரத்துக்கு இல்லை. அண்ணன் வன்னியரசு அவர்கள் இருக்கார் இல்லையா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து திமுகவுக்கு முழு நேரமாக கொள்கை பரப்பு செயலாளர் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் வன்னியரசு அவர்கள் அவரே சொல்லியிருக்கிறார், கருணாநிதி எங்ககிட்ட கேட்டாரு, நீங்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா, நீங்களெல்லாம் பொது தொகுதியில் போட்டியிடுவதற்கு ஆசைப்படலாமா என்று எங்களிடமே கேட்டார் என்று அண்ணன் வன்னியரசு அவர்கள் எப்போதோ சொன்னார், ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னார். அதை தான் இப்போது எழிலரசன் அவர்களும் திமுக மீது ஒரு குற்றச்சாட்டாக வைத்திருக்கிறார். ஒருபுறம் நாங்கள் தான் தலித்துகளுக்கு பாதுகாவலன் என்று சொல்லி ஊடகங்களை வைத்து செய்திகளை பரப்புவது வெளியிடுவது என்று சொல்லி ஒரு வேலையை திமுக செய்து வந்தாலும், இன்னொரு புறம் கட்சியினரே திமுக மீது சாதிய குற்றச்சாட்டை வைத்து வெளியேறி இருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இரண்டாவது ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். என்ன குற்றச்சாட்டுனா, பேரனுக்கு பேனர் வைக்கவும் போஸ்டர் ஒட்டும் நிலை வெகு தொலைவில் இல்லை, இதற்கு நாங்கள் தயாராக இல்லை. பேரனுக்கு பேனர் வைக்கணும். எந்த பேரனை சொல்கிறார்? கருணாநிதி அவர்களுடைய பேரன் உதயநிதி ஸ்டாலின் சொல்லல, உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் ஸ்டாலின் அவர்களுடைய பேரன் இன்பநிதி ஸ்டாலின் அவரை தான் குறிப்பிடுகிறார். ஏன் இன்பநிதி ஸ்டாலினை இப்போது குறிப்பிட வேண்டும்னா, சமீபத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி நடந்தபோது என்ன நடந்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். உதயநிதி ஸ்டாலினை தொடர்ந்து திமுகவை இன்பநிதி ஸ்டாலினுடைய கைகளில் கொடுப்பதற்கான ஆரம்ப கட்ட வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகம் தீவிரமாக ஆரம்பித்து விட்டது. அதெல்லாம் செய்ய முடியாது, இன்னும் கொஞ்ச நாள்ல போஸ்டர் ஒட்ட வேண்டிய சூழல் வரும். யாருக்கு? இன்பநிதிக்கு. அதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. அவருடைய நாங்கள் என்கிற வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய செய்தியை தான் நம்ம ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர் மட்டுமல்ல, அவருக்கு பின்னால் இன்னும் பலர் இன்பநிதி ஸ்டாலினுக்கு எதிரான மனநிலையில் இப்போதே இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. இப்போ இவர் வெளியே வந்திருக்கிறார். இவரை போன்று மானமுள்ள தமிழர்கள் அந்த கட்சியில் இருப்பவர்கள் ஒவ்வொன்றாக வெளியேறுவார்கள். நாம் ஏற்கனவே அதைத்தான் சொல்லி வருகிறோம். கருணாநிதி அவர்களுக்கு அவரோடு நின்றார்கள் சரி, அதை தொடர்ந்து ஸ்டாலின் அவர்களோடு நின்றார்கள் சரி, அதை கூட நம்ம வந்து ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் உதயநிதி ஸ்டாலினோடு எதற்காக நிற்கிறார்கள், என்ன காரணத்திற்காக நிற்கிறார்கள்? அந்த கட்சியில் மானமுள்ள தமிழர்கள் இன்னமும் இருப்பார்கள் என்றால் அந்த கட்சியிலிருந்து வெகு விரைவில் வெளியேறி விடுவார்கள். உதயநிதி ஸ்டாலினுக்கெல்லாம் அவர்கள் போஸ்டர் ஒட்ட மாட்டார்கள் என்று நாம் சொன்னோம். இப்போ ஒருபடி மேலே போய் இன்பநிதி அவர்கள் இறக்கியதற்கு பிறகுதான் அங்கு இருக்கக்கூடிய நபர்கள் உண்மையை உணர்ந்து வெளியே வர ஆரம்பித்திருக்கிறார்கள். எழிலரசன் அவர்களுக்கு உண்மையிலே நம்முடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க வேண்டும். ஏன் ஏனென்றால் அந்த கட்சியில் இன்னமும் சிலர் இன்ப ஐயாவுடைய ஆட்சியிலும் வாழ்ந்துவிட வேண்டும், அதுவே தங்களுடைய வாழ்நாள் கடமையாக பெருமையாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு மத்தியில் அப்படிலாம் இருக்க முடியாது, எனக்கு மானமும் ரோசமும் இருக்கிறது, உங்கள் பேரனுக்கெல்லாம் போஸ்டர் ஒட்ட முடியாது என்று சொல்லி ஒருவர் துணிந்து நின்று, அதிலும் ஆளுங்கட்சிங்க, ஆளுங்கட்சியிலிருந்து ஒருவர் வெளியேறது சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறப்போ உங்களுக்கு தெரியும், அதுவும் திமுக ஆட்சியில் இருக்கிறப்போ அந்த ஆட்சியை பயன்படுத்தி அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன வேணாலும் செய்யலாம் என்கிற ஒரு நிலையில்தான் இன்றைக்கு இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் எனக்கு உங்கள் ஆட்சியும் வேண்டாம், உங்கள் அதிகாரமும் வேண்டாம், உங்கள் அனுகூலமும் வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம், போஸ்டெல்லாம் ஒட்ட முடியாது என்று சொல்லி ஒருவர் வெளியேறி இருப்பார் என்றால் உண்மையிலே அவர் பாராட்டுக்குரியவர். அவருடைய இந்த முடிவை நம்ம வந்து பாராட்டியே ஆக வேண்டும். அதோடு அவர் நிற்கலை. என்ன சொல்றாருன்னா, எனவே இனியும் என்னால் இந்த கட்சியில் செயல்பட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் வரை ஒத்துழைப்பு நல்கிய கழக உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி. தெளிவுடன் சேலம் எம்பி எழிலரசன். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தெளிவடைந்து விட்டேன், அந்த கட்சியில் இன்னமும் தெளிவடையாமல் பலர் இருக்கிறார்கள், அவர்களும் வெகு விரைவில் வெளியே வர வேண்டும் என்பதைத்தான் தெளிவுடன் என்கிற அவருடைய அந்த வார்த்தையின் மூலமாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமா, இன்னும் ரெண்டு மூணு ட்வீட் பக்கத்தில் போட்டிருக்கிறார். தலித் மக்களுக்கு மட்டும் வாக்களிக்கும் உரிமை இல்லை என்றால் திமுக கண்டுகொள்ளாது. இப்போ புரியுதா? இதுதான் செய்தி. நெற்றி பொட்டில் ஆணி அடித்தது போல் அடித்திருக்கிறார். திமுகவினுடைய அடிநாதத்திலேயே கை வைத்திருக்கிறார். நாங்கள் தான் தலித் மக்களினுடைய பாதுகாப்பு என்று சொல்லி இத்தனை நாட்களும் அந்த மக்களினுடைய வாக்களை பெற்றுக்கொண்ட திராவிட முன்னேற்ற கழகம் தலித் மக்களுக்கு வாக்களிக்கும் உரிமை இல்லைன்னா கண்டுகொள்ளவே செய்யாது என்று. அப்படின்றால் இவர்கள் செய்து கொண்டிருப்பது அத்தனையும் கேவலம் வாக்கரசியல் மட்டும்தான். தலித் மக்களினுடைய வாக்குகளை பெறுவதற்காக நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது திமுக என்கிற குற்றச்சாட்டோடு நிறுத்தாமல் சேலத்தில் ஒரு சமூகம் சார்ந்த கட்சியாக திமுக மாறிவிட்டது என்று எழுதியிருக்கிறார். ஒரு சமூகத்தை சார்ந்த கட்சி திமுக. அது சேலத்தில் மட்டுமல்ல, திமுக தலைமையே அப்படித்தான் இருக்கிறது. கருணாநிதி ஒரு சமூகம், ஸ்டாலின் அதே சமூகம், உதயநிதி ஸ்டாலின் அதே சமூகம், அடுத்து இன்பநிதி ஸ்டாலின் அதே சமூகம். ஒரே சமூகத்தை சார்ந்த எத்தனை பேருங்க ஒரே கட்சியினுடைய தலைவராக இருப்பீர்கள்? எப்படி இருப்பீங்க? அப்ப இதுதான் உங்களுடைய சமூக நீதியா என்கிற கேள்விதான் இங்கே எழுப்பப்படுகிறது. சமூக நீதி என்பது கட்சியின் கொள்கையாக மட்டுமே உள்ளது, செயலில் இல்லை. இதுவும் அவருடைய கருத்து. நாம் பேசிக்கொண்டிருந்ததுதான் தொடர்ந்து தொடர்ந்து நாம் என்னென்ன குற்றச்சாட்டுகளை திமுக மீது வைத்தோமோ அந்த குற்றச்சாட்டுகள் அத்தனையையும் அந்த கட்சியிலிருந்தே ஒருவர் வெளிப்படையாக பகிரங்கமாக முன்வைத்து அந்த கட்சியிலிருந்து வெளியேறி இருக்கிறார் என்றால் முதலில் இவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். என்றால் இந்த திமுக ஆட்சியில் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, யாருக்குமே பாதுகாப்பு பாதுகாப்பு இல்லை, எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை. அதிலும் திமுகவுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களை எல்லாம் தேடி தேடி வேட்டையாடி கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசு, அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைக்கக்கூடிய இந்த அரசு, குண்டாஸ் போடக்கூடிய இந்த அரசு, அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை சின்னதாக விமர்சனம் வைத்தால் கூட அச்சுறுத்தக்கூடிய இந்த அரசு வெளிப்படையாக திமுக மீது சாதிய குற்றச்சாட்டையும் மன்னராட்சி முறை குற்றச்சாட்டையும் பகிரங்கமாக ஒருவர் வைத்திருக்கிறார் என்றால் இவர் உண்மையிலேயே பாதுகாக்கப்பட வேண்டியவர் தான். ஏற்கனவே திமுகவினுடைய இணையதளவாசிகள் சமூக வலைதளங்களில் இவருக்கு எதிரான அவதூறு பரப்புரைகளை வழக்கம் போல் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். நமக்கு என்ன கேள்வி எழுதுன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து யாரோ ஒருவர் கட்சியிலிருந்து வெளியேறுகிறதா ஒரு செய்தி வந்தால் உடனடியாக தேடி தேடி போய் அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் பேட்டி எடுத்து வாங்க, பேட்டி தாங்க, சன் நியூஸுக்கு பேட்டி தாங்க, புதிய தலைமுறைக்கு பேட்டி தாங்க, நியூஸ் எயிட்டீனுக்கு பேட்டி தாங்க, பாலிமருக்கு பேட்டி தாங்க, நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் செவன் தமிழுக்கு பேட்டி தாங்க என்று சொல்லி தேடி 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 போய் பேட்டி எடுத்து அதை தலைப்பு செய்தியாக மாற்றி அதை ஊடகங்களிலே பெரிய அளவுக்கு ஒரு விவாத பொருளாக மாற்றி நாம் தமிழர் கூடாரமே காலிய காலியாகிவிட்டது, ஒருத்தர் தான் போயிருப்பார், மூவாயிரம் பேர் வெளியேறினார்கள் என்று சொல்லி செய்திகளை வெளியிடக்கூடிய ஊடகங்கள் ஏன் இந்த செய்தியை வெளியிடலை? ஏன் அமைதி காக்கிறீர்கள்? அண்ணன் கார்த்திகை செல்வன் ஏன் அமைதி காக்கிறீர்கள்? அண்ணன் கார்த்திகேயன் ஏன் அமைதி காக்கிறீர்கள்? ஏன் அமைதி காக்கிறீர்கள்? அண்ணன் குணா அவர்கள் ஏன் அமைதி காக்கிறீர்கள்? நீங்களாம் நடுநிலை ஊடகவியலாளர்கள் தானே, ஏன் வெளியிடுங்க இந்த செய்தியை? வெளியிட்டீர்களா? நீங்கள் ஒரு சின்ன நியூஸ் கார்டாவது போட்டீர்களா? இதை விவாத பொருளாக மாற்றியிருக்க வேண்டாமா? ஆளுங்கட்சியின் மீது அடுக்கடுக்கான சாதிய குற்றச்சாட்டை வைக்கிறார், இவருடைய மன்னராட்சி முறையை எதிர்க்கிறார், சமூக நீதி என்பது வெறும் கொள்கை அளவில் தான் இருக்கிறது, செயல் அளவில் இல்லை என்று கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இதையே நீங்கள் விவாதிக்கவில்லை. ஏன் விவாதிக்கல? அப்போ அப்போ நீங்கள் எல்லாம் நடுநிலை ஊடகவியலாளர்கள் என்று நாங்கள் நம்பணுமா? நம்பணுமா? நாம் தமிழர் கட்சி குறித்து எந்த செய்தியுமே நீங்கள் வந்து இது போன்ற செய்திகளை வெளியிடாமல் இருந்தது இல்லையே, இருந்தது இல்லையே. ஒரு ஒருத்தர் ஒரு கட்சியிலிருந்து வெளியேறுகிறார் என்றால் அவரை அவர் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர் என்கிற உங்கள் தகவல் உங்களுக்கு வருது அப்படின்னா எங்களிடம் முதலில் உறுதிப்படுத்தணுமா இல்லையா? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையிடம் இப்படி ஐநூறு பேர் வெளியேறி உங்களுடைய கட்சியிலிருந்து வெளியேறியதாக செய்திகள் வருதுங்க, அதை அது உறுதியான செய்தி தானா, நாங்கள் அதை வெளியிடலாமா என்று கேட்டு தானே நீங்கள் வெளியிட்டு வெளியிட வேண்டும். உண்மையிலே ஊடக அறம் என்பது உங்களுக்கு கொஞ்சமாவது இருந்திருந்தது என்றால் அதைத்தானே நீங்கள் செய்திருப்பீர்கள். அதை எதையுமே செய்யாமல் நீங்கள் அவதூறுகளை நாம் தமிழர் குறித்து பரப்பி தொடர்ந்து பரப்பி கொண்டுதான் இருக்கிறீர்கள். சரி, இப்போ இது அவதூறு இல்லை, இது உண்மை செய்தி. திமுகவினுடைய நிர்வாகி தன்னுடைய எக்ஸ் தளத்தில் அதிகாரப்பூர்வமாக இவ்வளவு குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். அதில் உங்களை எல்லாம் டேக் பண்ணி தானே போட்டிருக்கிறாரு. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடை டேக் பண்ணியிருக்கிறாரு, தந்தி டிவியை டேக் பண்ணியிருக்கிறாரு, நியூஸ் செவன் தமிழை டேக் பண்ணியிருக்கிறாரு. இப்படி ஊடகங்கள் எல்லாம் டேக் செய்திருக்கிறார். உங்கள் எல்லா ஊடகங்களுக்கும் இந்த செய்தி வந்திருக்கும். ஏன் பேசலை? அப்போ திமுகவை பாதுகாப்பது தான் உங்களுடைய வேலையா? திமுகவுக்கு பாதுகாப்பாக இருப்பதற்குத்தான் ஊடகவியலாளர்களாக நீங்கள் இருக்கிறீர்களா? அதுக்கு திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக வேலை செய்யலாமே. எதுக்கு ஊடகவியலாளர்கள் என்கிற போர்வை எதுக்கு? அதிலும் நடுநிலை ஊடகவியலாளர்கள் என்கிற போர்வை எதுக்கு உங்களுக்கெல்லாம்? கலைஞர் டிவியில் போய் வேலைக்கு சேர்ந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களை யாரும் கேள்வி எழுப்ப போவதில்லை. ஆனால் தமிழ்நாட்டினுடைய பிரதானமான ஒரு நடுநிலையான ஊடகங்கள் போன்று செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, அதாவது அப்படி செயல்படலை ஆனாலும் ஒரு பொது பார்வை இருக்கிறது, இந்த ஊடகங்கள் எல்லாம் நடுநிலைத்தன்மையோடு இருக்கும் என்று. அந்த ஊடகங்களினுடைய முதன்மை பொறுப்புகளில் இருந்து, அந்த ஊடகங்களினுடைய முகமாக இருந்து இந்த வேலையை செய்யலாமா? நீங்கள் செய்யக்கூடாது இல்லையா?
நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒருவர் வெளியேறுகிற செய்தியை நீங்கள் வெளியிடுகிறீர்கள் என்றால் அதே செய்தியை வந்து இப்போ திமுகவிடமிருந்து வந்திருக்கிறது, அதை வெளியிடுங்கள். நாம் தமிழர் கட்சி பற்றி எந்த செய்தியுமே நல்ல செய்தியாக போடுறதில்லை. இந்த வெளியேறக்கூடிய செய்திகளை மட்டும் தேடி தேடி போய் வெளியிடுவீர்கள் இல்லையா, அதை திமுகவுக்கும் செய்யுங்கள். இப்போ சமீப காலமாக, கடந்த ஒரு மாத காலமாக நம் seeman அவர்களுக்கு எதிராக எவ்வளவு அவதூறு பரப்புரைகளை இவர்கள் செய்து வருகிறார் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஈரோடு கிழக்கு தேர்தல் பரப்புரை, அது குறித்த செய்திகள்லாம் அது விவாத பொருளாக மாறவே செய்யாது. ஏதோ பெயரளவுக்கு ஒன்று ரெண்டு விவாதங்கள், ஒன்று ரெண்டு செய்திகள். முழு நேரமாக எங்கிருந்தெல்லாமோ யார் யாரையெல்லாமோ அழைத்து வரக்கூடிய ஊடகங்கள், யாரையெல்லாமோ அழைத்து வந்த நம் seeman அவர்களுக்கு எதிராக செய்திகளை வெளியிடக்கூடிய ஊடகங்கள் இந்த செய்தியை ஏன் வெளியிடவில்லை? உண்மையிலே நீங்கள் நடுநிலையான ஊடகவியலாளர்களாக இருந்தால் இந்த செய்தியை வெளியிட்டு விவாதங்கள் நடத்துங்கள். இல்லை என்றால் உங்களை ஊடகவியலாளர்கள் என்று தயவு செய்து சொல்லாதீர்கள். நாங்கள் திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக மாறி ரொம்ப நாள் ஆகிவிட்டது என்று சொல்லிட்டு போயிருங்க. உங்களை யாரும் கேள்வி எழுப்ப மாட்டார்கள்.